தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் தொடங்க இன்னும் ஒரு வருடம் இருந்தாலும் முதற்கட்ட தேர்தல் பணிகளை ஆளும் கட்சியான திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் தேர்தல் வேலைகளில் கவனம் செலுத்த தொடங்கியிருக்கிறது. திமுகவை பொறுத்தவரையில் சென்னையை தனது கோட்டையாக வைத்திருக்கிறது. எதிர்க்கட்சியான அதிமுகவும் தனது கோட்டையாக கொங்கு மண்டலத்தை கையில் வைத்து வந்தது. ஆனால் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது அதிமுக கொங்கு பகுதியில் சரிவை சந்தித்தது. திமுகவும் கொங்கு பகுதியில் வளர்ச்சியை மேம்படுத்தியது. அதேபோல கொங்கு மண்டலத்தில் உள்ள அதிமுகவின் முக்கிய புள்ளிகளை திமுக வசம் கொண்டு வந்தது. இதனை ஈடு செய்யும் வகையில் விட்டதை பிடிக்கவே சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி இல்லை என்றால் திமுகவை கொங்கு மண்டலம் மற்றும் தென் தமிழகத்தில் வீழ்த்த முடியாது என்பதை அதிமுக உணர்ந்திருப்பதாக கூறப்படுகிறது. திமுகவை பொறுத்தவரை இதுநாள் வரை சந்தித்த தேர்தலில் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை பிடித்ததாக வரலாற்றில் இடம்பெறவில்லை. இதனை சரி செய்யவே வரும் சட்டமன்ற தேர்தலில் அதே கூட்டணி பலத்துடன் தேர்தலை சந்தித்து வரலாற்றை மாற்றி எழுதுவோம், இருநூறு தொகுதிகளில் வெற்றியை பெறுவோம் என்ற தாரக மந்திரத்தை திமுக கையில் எடுத்து வேலைகளை செய்து வருகிறது. இதே போலதான் இரண்டாவது முறை தொடர் தோல்வி பெற்ற வரலாறும் அதிமுகவிற்கு இல்லை. அப்படி அதிமுக தோல்வியடைந்தால் அதிமுக என்ற இயக்கமே இருக்காது என்ற சூழல் உருவாகி இருக்கிறது. அதிமுக மிக பெரிய வெற்றி கூட்டணி அமைக்கப்படும் என்று கூறி வந்தது. ஒரு பக்கம் பாஜகவுடன் கூட்டணி என்பது இல்லை என்றும் விஜய் பக்கம் கூட்டணி வைக்கலாம் என பேச்சுக்கள் எழுந்தது. ஆனால் விஜயை பொறுத்தவரை அதிமுகவுக்கு பிடி கொடுக்காததால் இனியும் காலதாமதம் இன்றி அதிமுக சீனியர்கள் எடப்பாடிக்கு அறிவுறுத்தல் கொடுத்துள்ளனர். அதாவது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் பாஜகவிற்கு முக்கியமான தேர்தல் என நாம் பேசினோம். ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் பாஜக தோல்வியடைந்தால் அதற்கு எந்த நஷ்டமும் இல்லை, எனவே பாஜகவுடன் இணைவது நல்லது என அதிமுக சீனியர்கள் Sengottaiyan, வேலுமணி பலமுறை எடப்பாடி பழனிசாமியிடம் சொன்னார்கள். ஆனால் எடப்பாடி தவிர்த்து வந்தார். இதனால் அதிமுகவிலிருந்து சமீபத்தில் சர்வே ஒன்றை எடுத்துள்ளனர். இந்த சர்வேவின் முடிவில் திமுக கூட்டணி போன்று அதிமுக கூட்டணி அமையவில்லை என்றால் கொங்கு மண்டலத்தில் அதிமுக தோல்வியை தழுவும் எனவும் எதிர்க்கட்சி அந்தஸ்தே கிடைக்காது என வந்திருக்கிறதா. இதனை எடப்பாடியிடமும் தெரிவித்திருக்கின்றனர். ஏற்கனவே பத்து தோல்வி பழனிசாமி என கூறுகின்றனர். இந்த முறையும் நமக்கு கூட்டணி இல்லை என்றால் நிச்சயம் நமது இயக்கம் அழிந்துவிடும் என கூறியதை அடுத்து எடப்பாடி பழனிசாமி அவசர அவசரமாக முக்கிய அதிகாரத்தில் இருக்கும் சொந்த சமூகத்தைச் சேர்ந்த நபர் உதவியுடன் மத்திய அமைச்சர் amitshah வை சந்திக்க நேரம் கேட்டிருக்கிறார். அதனை அவரும் ஏற்படுத்தி கொடுக்கவே டெல்லி பயணத்தை அதிமுக பொதுச் செயலாளர் மற்றும் முன்னாள் அமைச்சர்களுடன் சென்றிருக்கிறார். மத்திய அமைச்சர் amitshah வை சந்தித்த போது அதிமுக தரப்புக்கு இரண்டு விஷயத்தை தெளிவாக கூறியிருக்கிறாரா. ஒன்று, அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைய வேண்டும் என்றார். இன்னும் மூன்று மாதத்தில் கூட்டணியை அதிமுக உறுதி செய்ய வேண்டும். மற்றொன்று, சரிசமமாக சீட் பிரித்து அவற்றை அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி என பிரித்து தேர்தலை சந்திக்கலாம் என பேசியிருக்கிறார். இதற்கான முடிவை விரைவில் அறிவிப்பதாக அதிமுக தரப்பு சொல்லியதை அடுத்து இது குறித்தெல்லாம் முழுமையாக மாநில தலைமையுடன் ஆலோசனை நடத்தவும் சாதக பாதகம் குறித்து ஆலோசனை நடத்தவும் Annamalai யை அவசரமாக டெல்லி பாஜக தலைமை அழைத்திருக்கிறதா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.